வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். உடற்பயிற்சி என்பது ஏன் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது என்று பார்க்கலாம். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த உடல் முக்கியமானது. இந்த உடல் இல்லை என்றால் இந்த உலகில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்க முடியாது. இந்த உடலை கொண்டுதான் நாம் இந்த உலகில் வாழ்கிறோம். இந்த உடல் நன்றாக இருந்தால்தான் நம்முடைய மனம் நன்றாக இயங்கும். அதன் வழியாகத்தான் இந்த வாழ்க்கை நாம் வாழ முடியும். இந்த உடல் என்பதை எடுத்துக்கொண்டால் பஞ்சபூதங்களின் ஒரு தொகுப்பாக இந்த உடல் அமைந்திருக்கிறது என்று அறிய வரும். வடமொழியில் சமஸ்கிருதத்தில் பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பஞ்சபூதங்கள், பஞ்ச பௌதம் என்றால் பௌதீக பிரிவுகள் என்று அர்த்தம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், விண் என்பது இதனுடைய தமிழ் மொழியாக சொல்லலாம். இந்த ஐந்தும் இணைந்துதான் இந்த உடல் நமக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் மண்ணுக்கும் உயிருக்கும் இணைப்பாக இந்த நீர், நெருப்பு, காற்று இணைத்து கொண்டு ஓடுகிறது என்று சொல்லலாம். இதன் ஊடாக மனதை நாம் கொண்டு வாழ்கிறோம். இந்த மனம் என்பது உயிர் ஆற்றலின் சுழற்சியால் வரக்கூடிய ஒரு தோற்றம். இந்த மனதின் அடித்தளத்தில் இருப்பதுதான் ஆன்மா என்று சொல்லப்படுகிற ஒரு அமைப்பு. இன்னும் அதனூடாக அடித்தளத்தில் அறிவாக நாம் இருந்து உணர்கிறோம் என்று சொல்லலாம். இந்த உடலில் நீர், நெருப்பு, காற்று இந்த மூன்றையும் மிகச்சரியாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
திருவள்ளுவர் சொல்வது போல, உடலை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் உடலுக்குள் இயங்குகின்ற மூன்றையும் சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார். இதை நீரோட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்று சொல்லலாம். சித்த வைத்திய முறைகளில் இதை வாதம், பித்தம், கபம் என்று சொல்லுவார்கள். வாதம் என்றால் காற்று, பித்தம் என்றால் வெப்பம், கபம் என்றால் நீர். இந்த மூன்று ஓட்டங்கள் இயல்பாக ஓடிக்கொண்டே இருப்பது உண்மை. அந்த இயல்பு ஏன் மாறுகிறது என்று பார்க்கும் பொழுது நம்முடைய தினசரி நடவடிக்கைகளால் மாறுகிறது. நம்முடைய விருப்பத்தாலும் நம்முடைய செயல்பாடுகளாலும் சூழ்நிலையாலும் மாறிக்கொள்ளும். நம்முடைய இயல்பு மாற்றுவது மட்டுமில்லாமல், அதாவது நாம் மாற்றிக்கொள்வது மட்டுமில்லாமல், இந்த புவியினுடைய பருவ காலம் பாரம்பரியமாக நமக்குள்ளாக இருக்கின்ற கருவமைப்பு வெளிப்பாடு, கிரகங்களுடைய அண்மை சேய்மை, இந்த மூன்று வகையில் மாற்றமடைகிறது. இதை நாம் புரிந்து கொண்டு அவ்வப்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை மருந்து மூலமாக சரி செய்து கொள்ளலாம். மருந்து என்றால் மறு உந்து என்று சொல்லுவார்கள். அதாவது பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக ஊக்கமளிக்கும் ஒரு செயல் என்றுதான் அது மருந்து என்று சொல்லப்படுகிறது. இந்த மருந்து எல்லா காலமும் உபயோகப்படுமா என்று பார்க்கும் பொழுது மருந்தை தாண்டிய அளவோடு கூட ஒரு பிரச்சனை நமக்கு வரக்கூடும். அப்படி வராத அளவிற்கு தற்காத்து கொள்ள, நம்மை தடுத்து கொள்ள, நோய் வராது நம்மை தடுத்து கொள்ள உடற்பயிற்சி முக்கியமாகிறது. இந்த நீரோட்டம் என்பது இரத்த ஓட்டமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். உடல் முழுவதும் இந்த இரத்த ஓட்டம் பாய்ந்து செல்ல வேண்டும், தடையில்லாமல் செல்ல வேண்டும். கைகளை தூக்கும் போதும் இறக்கும் போதும் அந்த இரத்த ஓட்டம் நன்றாக பாய்ந்து எழுந்து வர வேண்டும். அங்கே தடை உண்டானால் அது ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிடும். வெப்ப ஓட்டம் என்பது நமது உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் தேவைப்படுகிறது. அந்த வெப்பம் இருந்தால்தான் இந்த இரத்தம் இலகுத்தன்மையாக இருக்கும். அதோடு இந்த வெளிச்சூழலுக்கு ஏற்ற வகையில் இந்த உடல் தன்னை தற்காத்துக் கொள்ளும். இல்லை என்றால் நமக்கு அதிகமாக வேர்க்கும் அல்லது அதிகமாக குளிர்ச்சி உண்டாகும், குளிர் உண்டாகும்.
அதனால் நோய்களும் நமக்கு வரும். அப்படி வராத அளவிற்கு தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு ஃபாரன்ஹீட் என்ற அளவில் உடல் வெப்பம் எப்போதும் சமநிலையாக இருக்கிறது. இந்த இயல்பு கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் அதை காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து காற்றோட்டம் என்று பார்க்கும் பொழுது நம்முடைய பிராணவாயு ஆக்சிஜனுடைய அளவு ஒரே சீராக இருக்க வேண்டும். நம்முடைய மூச்சு சீராக இருக்க வேண்டும். இந்த உடல் முழுவதும் காற்று ஆக்சிஜனாக மாறி நமது உடலெங்கும் சக்தி ஓட்டமாக மாற வேண்டும். இதற்கும் உடலை மிகச்சரியாக பேணிக்காக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு உடலுக்குள் வலி என்பது வருகிறது என்றால் நீர், வெப்பம், காற்று இந்த ஓட்டத்தில் ஏதேனும் ஒரு தடை ஏற்படுகிறது என்று அர்த்தமாகிறது. அந்த தடை இருந்தால்தான் அது ஒரு வலியாக இருக்கிறது. அந்த வலி அதிகமானால் நோயாக மாறுகிறது. இயல்பாக ஒரு உடலை, ஒரு பிரச்சனையை சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு நம்முடைய உயிர் சக்திக்கு இருக்கிறது. உயிர் சக்தி வழியாக வரக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றல் அந்த பிரச்சனையை சரி செய்துவிடும். ஆனாலும் கூட அந்த வலி அதிகமாக நீடிக்கும் பொழுது இந்த உயிராற்றல் தரக்கூடிய ஜீவகாந்த ஆற்றல் வீணாக போய்விடும். அப்பொழுது அது நோயாக மாறியிருக்கிறது என்று அர்த்தமாகிறது. அதை மீண்டும் சரி செய்ய முடியாமல் இந்த உயிர் அதிகமான சக்தியை செலவழிக்கும் பொழுது உயிர் வற்றி போய்விடுகிறது. அப்படி நேரும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு மரணமாகிறது, அவன் இறந்து விடுகிறான். இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு வரும் முன் காப்பதாக வைத்து கொண்டால் இந்த உலகில் நம்முடைய வாழ்க்கையை மிகச்சீராக வாழ்ந்து அனுபவிக்கலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இந்த நீரோட்டம், அதாவது இரத்த ஓட்டம் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்றையும் ஒரே சீராக வைத்துக்கொள்ள உடலை அசைத்து பழக வேண்டும்.
பெரும்பாலாக இந்த உலகில் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு சமூகத்திலும் சில வேலைகள் அமைந்திருக்கும். அந்த வேலைகள் மூலமாக அந்த உடலை அசைத்து அதை சரி செய்து கொள்வதாக அமைந்திருக்கும். அதோடு கூட விளையாட்டு போட்டிகளும் இருந்திருக்கும். இப்பொழுது அது வேறு மாதிரி மாறிவிட்டது. மேலும் உடலை அசைக்காது அமர்ந்த நிலையில் உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த உலகில் மலிந்து விட்டன. உடற்பயிற்சி என்பதே இல்லை என்ற ஒரு நிலைக்கு நாம் வந்துவிட்டோம். உடலை சரியாக அசைத்து இந்த நீரோட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இந்த மூன்றையும் சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்கள் இல்லை. இதனால் நிச்சயமாக உடற்பயிற்சி தேவைப்படுகிறது. அப்படி இந்த வேதாத்திரியத்தில் குருமான வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கண்டுபிடித்து தந்த எளியமுறை உடற்பயிற்சி மிக தெளிவாக இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் மூன்றையும் சரி செய்து உயிருக்கு ஊக்கமளித்து அதனுடைய எழுச்சியான ஜீவகாந்தத்திற்கும் ஊக்கமளித்து இந்த உடலை பேணி காக்கிறது. ஒரு மணி நேரத்திற்குள் செய்து முடிக்கக்கூடிய இந்த பயிற்சி தினமும் செய்து வந்தால் வாழ்நாளை மிக இனிமையாக அனுபவித்து வாழலாம். வலிகள் இயலாத அளவிற்கு தற்காப்பு செய்து கொள்ளலாம். நோய்கள் வராத அளவிற்கு தடுப்பு கொள்ளலாம். வந்த நோயின் தீவிரத்தை குறைத்துக் கொள்ளலாம். ஆனால் மருந்தில்லாமல் நோய் குணமாகாது. ஆரம்ப காலத்திலேயே இந்த உடற்பயிற்சியை நாம் செய்திருந்தால் அந்த நோய் வராமல் தடுத்து கொண்டிருக்க முடியும். வந்த பிறகு என்பது மருந்தோடு கூடிய உடற்பயிற்சியாக தொடர்ந்து செய்து வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நோய் குணமடைந்து மருந்து தேவையில்லாத ஒரு நிலைக்கு நாம் வந்துவிட முடியும். இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டால் எளியமுறை உடற்பயிற்சியை தினமும் செய்து நம்முடைய உடலை பேணி காத்து இனிமையாக வாழலாம். அப்படி ஒரு வாய்ப்பை நீங்கள் தவறவிடாமல் தொடர்ந்து செய்து உடலை பேணி காத்து உயிருக்கும் உடலுக்கும் மனிதர்க்கும் நீங்களே துணையாக இருங்கள்.
நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.